மந்திரம் பார்க்கணும், அப்படிதானே?
ஆமாங்க.
ஆமாம். திருப்பள்ளி எழு மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருப்பள்ளி எழுச்சி திரோதான சுத்தி, அதாவது மறைப்பு சக்தி நீங்குதல். மூன்றாவது மந்திரம். கூவின பூங்குயில் என்று தொடங்குகிறோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் எம்பின எம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனச் செறிகளில் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானை யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து. அங்கே என்ன சொன்னாரோ அதே தான் அங்கேயும் வருது. பொருள் எழுதுங்க. பூங்குயில் கூவின, அதானே?
ஆமாங்க ஐயா.
பூங்குயில்னா அழகிய குயில்கள்னு அர்த்தம். அழகிய குயில்கள் கூவிவிட்டது. பிராக்கெட்டில் பொழுது புலர்வதை உணர்த்த அப்படின்னு எழுதணும். பொழுது புலர்வதை உணர்த்த குயில்கள் கூவிவிட்டன. கோழிகளும் கூவின. மற்ற பறவை இனங்களும் ஒலி எழுப்பின. சங்கு ஒலி எழுந்தது. நட்சத்திர வெளிச்சம் ஒடுங்கியது. சூரிய ஒளி தோன்றுகின்றது. சிவனே, அடுத்த பத்தி எழுதுங்க. சிவனேங்கிறது. சிவனே, எங்களிடத்தில் விருப்பத்தோடு வீரக்காலில் அணிந்த உனது திருவடியை, களல் வீரம் இதெல்லாம் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கேன்னு, வீரக்கழல் அணிந்த உனது திருவடியை, பிறவி அறுக்கும் திருவடியை காட்டுவாயாக. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானை எல்லோராலும் அறிய முடியாத பொருளே. பிராக்கெட்டில் சிலர் தான் அறிய முடியும்னு அர்த்தம். அருளால் அடியவர்களாகி எங்களுக்கு எளியவனாக வந்து அருள் செய்தாய். எங்கள் தலைவனே துயிலெழுந்து அருள்வாயாக. குருகு என்ற சொல் பறவைகளை குறிக்கும் பொது சொல். எல்லா பறவையும் குருகுன்னு சொல்லலாம். தாரகைனா நட்சத்திரங்கள்.
நற்றாள் என்ற சொல்லுக்கு பிறவி அறுத்து வீடு தரும் நன்மையுடைய திருவடி. ஒருப்படுகின்றது என்றால் தோன்றுகின்றதுன்னு அர்த்தம். விருப்பொடு நமக்கு என்ற வார்த்தைக்கு நமக்கு விருப்பம் உண்டாகுமாறு என்று பொருள். கருத்துரை: பொழுது புலர்வதை உணர்த்த குயில்கள் கூவின. அதாவது ஆணவமலம் நீங்கி, அதுதான் இருள் போதல், அதானே ஞான உதயம்தான்.
ஆமாங்க ஐயா.
எது உதித்தல்?
சூரியன் உதித்தல்.
சூரியன் உதித்தல். அதன் பின்பு குரு உபதேசிக்கிறார், அது நாதம். அந்த நாதமாக நம்ம குயிலை பார்க்கணும். கோழிக்கு சைவத்தில் ஒரு பேர் பிரணவ கோழின்னு பேர். ஓம் என்ற மந்திரத்தை குறிப்பது கோழி. அதனால தான் அது முருகனுக்கு எதாக இருக்குது? கொடியாக இருக்கிறது. முருகனுக்கு கொடியாக இருக்கிறது. அதனால தான் முருகன் பிரணவத்துக்கு முக்கிய கடவுளாக இருக்கிறதுனால அது கோழியை நாம் அவ்வாறு பார்க்கணும். மற்ற பறவைகள் பேர் சொல்லாமல் சொல்லிட்டார் பாருங்க. பிற பறவைகள் எல்லாம் என்ன செய்தது? ஒலித்து விட்டன.
ஒளித்தல்.
சங்குகளும் சங்கினுடைய ஓசையும் என்னது தான்? ஓங்கார நாதம் தான். எனவே குயிலும் நாதம், கோழியும் நாதம், சங்கும் நாதம். அப்படி பாருங்க, புதுசாக வேற மாதிரி யோசித்து பாருங்க. இந்த நாதம் என்பது ஞானம் கொடுக்க யார் வருகை?
குரு வருகை.
குருவினுடைய வருகைக்கான குறிப்பு. குருவின் வருகைக்கான குறிப்பு. இதிலே இன்னொரு குறிப்பும் எடுக்கலாம் பண்டிதமணி உரை அடிப்படையில். குயில் மிக கருப்பாக இருக்கும், கோழி கருப்பும் சிவப்புமா இருக்கும், அல்லது கருப்பும் பிற நிறமும் இருக்குன்னு அர்த்தம். பிற பறவைகள், குருகுங்கிறதுக்கு நாரைன்னு பொருள் எடுக்கலாம். நாரை என்ற பறவையில் எது அதிகமாக இருக்கும்?
வெண்மை.
வெண்மை அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பிற நிறங்கள் இருக்கும்.
ஆனால் சங்கு முழுவதும் எப்படி இருக்கும்?
வெண்மையா
வெண்மையாக இருக்கும். இது ஆன்மாவினுடைய 4 வகை பக்குவ நிலையினும் பார்க்கலாம், அப்படியும் பார்க்கலாம். குயில் போல எனது ஆணவமல பிடிப்பில் இருந்த ஆன்மா, கோழி போல ஆணவமல பிடிப்பு நீங்கி, நாரை போல ஆணவமல பிடிப்பு நீங்கி, அந்த நிறத்தில் வச்சு எடுக்கணும். நிறத்தை மட்டும் எடுக்கணும், வேறு எதுவும் எடுக்கக்கூடாது. சங்கு போல எவ்வாறு ஆயிற்று?
சுத்தமா
சுத்த வெண்மை ஆயிற்று. அந்த பொருளும் எடுக்கலாம். அவ்வாறு எடுக்கும்போது அதில் 4 வகை தீக்கைகளையும் பொருத்திக்கிடலாம். சமய தீக்கை குயிலை சொன்னது, கோழியை சொன்னது விசேட தீக்கை, குருகுகளை சொன்னது நிர்வாண தீக்கை, சங்கை சொன்னது ஆச்சாரிய அபிஷேகம். இல்லை பண்டிதமணி இப்படியெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார், நான் சொந்தமாக சொன்னதில்லை. அப்போது என்னது இதுவரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? ஆணவமல நீக்கம், ஞான உதயம், குருவினுடைய நாதம். அந்த நாதம் தான் என்னதுன்னு சொல்லியிருக்கிறோம்?
குயில் கூவுதல் நாதல், கோழி சங்கல் சங்கநாதம்.
குயில் நாதம், கோழி நாதம், சங்கு நாதம். குரு உபதேசித்த பிறகு ஆன்மா யாருக்குள்ள அடங்கும்? ஆன்மா சிவனுக்குள்ள அடங்கிறோம்.
சிவத்துக்குள் அடங்கும்.
தன் இருப்பை உணராது, ஏகனாகிறோம். ஏகனாகி இறைபணி நிற்கும். ஏகநாதல் இறைபணி நிற்றல். அந்த ஏகநாதல் இறைபணி நிற்றலுக்கு தான் நட்சத்திர வெளிச்சங்கள் குறைந்ததுனார். இது நான் என்னுடைய சொந்த கருத்தில், வீட்டில் போய் சிவஞான போதத்தில் இருக்க, எடுத்து படிங்க. நட்சத்திர ஒளி சூரியனுக்கு முன்னால் ஒடுங்கிறது சிவஞான போதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு முக்கியமான செய்தியில் நுட்பமாக உணர வேண்டியது என்னென்னா, சூரியன் வந்தது, நட்சத்திரம் இல்லாமல் போகலை, அது தன்னுடைய ஒளியை பரப்பி கொண்டு தான் இருக்குது. ஆனால் எந்த ஒளியின் முன்னால் எடுபட முடியாமல் இருக்குது?
சூரிய ஒளியின் முன்னாடி
எதற்கு அடங்கி இருக்குது?
சூரிய ஒளிக்கு அடங்கி இருக்கு.
அதுபோல் ஆன்மா இறைவனுக்கு அடங்கி இருக்கின்ற நிலை தான் நட்சத்திர ஒளி ஒடுங்குதல். அது சிவஞான போதத்தில் ஒரு வெண்பாவில் இருக்குது என்று எடுக்கணும். சூரிய ஒளிங்கிறது ஞான உதயமாக இருக்கணும், கருதணும். இறைவன் வீரக்கழல் அணிந்து வருவது பிறவி அறுக்கங்கிறாரு. மேலே சொல்லப்பட்ட எல்லாமே எதற்கு தான் உதவும்? இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே எதை அறுப்பதற்கு தான்?
பிறவியா இருக்கு.
பிறவியை அறுக்க தான். அது நீங்கள் தீக்கைன்னு எடுத்தாலும் பிறவியை அறுக்க தான், அல்லது நீங்கள் நாதம்னு எடுத்தாலும் பிறவியை அறுக்க தான்.
பக்குவம்
எல்லாமே எதில் தான் கொண்டு வந்து முடியும்? பிறவியை அறுப்பதில் தான் கொண்டு வந்து முடியும்.
பிறவியா
அதற்காக இறைவன் வீரக்கழல் அணிந்திருக்கிறார். உன் திருவடியை எனக்கு காட்டு என்று கேட்பது சிவதரிசனத்தை கேட்டலாகும். அப்போ சிவதரிசனத்தை கேட்கணும்னா ஆன்மா சுத்தமாகணும். ஆன்ம சுத்தியில தான் சிவதரிசனம் நடக்கும், ஆன்ம சக்தியில தான் சிவ யோகம் நடக்கும், அதற்கு பிறகு சிவ போகம் நடக்கும். அதனால தான் எதை காட்டுங்கிறாரு? திருவடியை காட்டு, சிவதரிசனம் கொடு.
திருவடி காட்டு.
சிவதரிசனம் கொடு என்பதன் பொருள் மேலும் அதற்கு பிறகுற எல்லா ஸ்டெப்பையும் குறிக்கும். எனக்கு ஆன்ம சுத்தி கொடு, எனக்கு சிவ யோகத்தை கொடு, எனக்கு சிவ போகத்தை கொடு, எல்லாமே அதில் சேர்ந்துடும். அதான் அவனுடைய திருவடியை எனக்கு காட்டுன்னு சொல்கிறார். காட்டு என்று கேட்கிறார். இறைவனுடைய திருவடியை எனக்கு காட்டுன்னு நம்ம கேட்கணும்னா மேலே நடக்கிறது எல்லாம் அந்த உயிருக்கு என்ன செஞ்சுருக்கணும்? நடந்திருக்கணும். நடக்காமல் என்ன செய்ய முடியாது?
திருவடி
மேலே இருக்கிற நடக்காமல் எனக்கு காட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு வங்கியில் நமக்கு கணக்கே இல்லாமல் என் பேரில் எவ்வளோ பணம் இருக்குன்னு வங்கியில் போய் கேட்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் இது. இறைவனிடத்தில் மேலே இருக்கிற ப்ராசஸ் முடிஞ்சாதான் இறைவன்கிட்ட என்ன கேட்க முடியும்? திருவடியை எனக்கு காட்டுங்கன்னு சும்மா கேட்க முடியுமா?
திருவடியை காட்டுங்கள்.
சரியையே முடிக்காத ஒருவன் திருவடி காட்டுன்னு கேட்க முடியுமா?
முடியாது.
அதனால தான் அந்த ஸ்டெப்பை கரெக்டாக போட்டு கொடுத்துருக்குறோம். யாவரும் அறிய ஒண்ணாதவன், யாவரும் அறிவறியா என்பதற்கு எப்படி பொருள் எடுக்கணும்னா சிலரே அறிய முடியும்னு அர்த்தம். யாருமே அறிய முடியாது என்று பெரியவங்க சொன்னால் அறிபவர்களுடைய எண்ணிக்கையை விட அறியாதவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது. அதனால என்ன சொல்கிறாங்க?
யாவரும்
யாவரும் அறிவறியாய். இப்போ நாம் சில இடங்களில் யாருக்குமே கிடைக்கல சேரும்போம்.
ம்
ஆனால் விசாரித்து பார்த்தா ஒரு 10% பேருக்கு கிடைச்சிருக்கோம்.
ம்
பெரும்பான்மையருக்கு கிடைக்காத போது என்ன செய்வோம்? சார் கேள்விப்பட்டேன் சார், யாருக்கும் கிடைக்கலையா அப்படி சொல்கிறோம்ல, அந்த பொருள் தான் எடுக்கணும்.
யாருக்கும் கிடையாது.
யாருமே அறிய முடியாதுன்னா என்ன கேள்வி வந்துடும்னா, அப்போ ஞானசம்பந்தர் எப்படி அறிஞ்சார், அப்போது சுந்தரர் எப்படி அறிந்தார் என்ற கேள்வி வந்துடும்.
ம்
இல்லை நான் யாவரும் அறிவறியாங்கிறதுக்கு அப்படியே தான் பொருள் எடுப்பேன் அப்படின்னு எடுத்தால் இன்னொரு வழி இருக்குது. எல்லோராலும் முழுமையாக அறிய முடியாதவன்னு பொருள் எடுக்கணும். என்ன எடுக்கணும்?
எல்லோராலும் முழுமையாக
முழுமை. சிவபுராணத்தில் அதுக்கான செய்தி பின்னால் இருக்குது. சிவபுராணம் முடிகிற இடத்துல இது போன்ற செய்தி இருக்குது. முழுமையாக அறிய முடியாதவன். இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக காட்டுறாரு. சுந்தரருக்கு நண்பனாக காட்டின இறைவன் ஞானசம்பந்தருக்கு தந்தையாக காட்டுறாரு, திருநாவுக்கரசருக்கு தலைவனாக காட்டுறாரு, மாணிக்க வாசகருக்கு குருவாக காட்டுறாரு.
தலைவன்
ஒரு பகுதியை தான் காட்டுறாரு. அந்த கோணத்தில் பார்க்கணும். ஒவ்வொரு பக்குவம் உடையவர்களுக்கும் இறைவன் தன்னை ஒவ்வொரு விதமாக தான் காட்டுறாரே தவிர எல்லா விதமாக என்ன செய்வதில்லை, காட்டுவதில்லை.
காட்டுவதில்லை.
அப்படி பொருள் எடுக்கலாம். அது வேணா சொல்லலாம். எல்லோரா யாராலும் இறைவனை முழுமையாக என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. இன்னைக்கு நடத்தின பாடத்தில் கூட அந்த செய்தி வந்தது. யாவரும் அறிவறியாய் எமக்கு நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே சொல்கிறார்ல, அதெல்லாம் அந்த பொருள் தான். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேங்கிறதெல்லாம் அந்த பொருள் தான். அறிவொண்ணாதவனாக இருக்கிறான். யாவரும் எமக்கு எளியாய், எமக்கு எளியாய் என்பது நீ கருணையினால எங்களுக்கு எளியவனாக வந்தாய். இறைவன் நமக்கு எதை செய்தாலும் நம்ம அதற்கு எதையே காரணமாக சொல்லணும், இது இறைவனுடைய கருணை.
கருணை.
இதற்கு எனக்கு தகுதி இருந்ததுன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதினேன், அதுக்கு 10ஆம் வகுப்பு சான்றிதழ் வந்ததுங்கிறது தகுதி.
நான் வந்து PhD தேர்வு எழுதினேன், PhD சான்றிதழ் வந்ததுங்கிறது தகுதி. நான் MP தேர்தலில் வெற்றி பெற்றேன், MP ஆனேன்னா அது தகுதி. ஆனால் இங்கே வந்து எதை சொல்லக்கூடாது? இறைவன் அருளை பெறுவதற்கு எதை சொல்லக்கூடாது?
நன்னுடைய என்னுடைய
தகுதியை சொல்லக்கூடாது, கருணையை தான் சொல்லணும். நமக்கு என்ன நடந்தாலும் இது இறைவன் கருணை. நான் திருமுறை படித்ததால் இது வந்தது, நான் இந்த சித்தாந்தத்தை பேசியதால் வந்தது, கேட்டதால் வந்தது, நான் கோயிலுக்கு போனதுனால் வந்ததுங்கிறது இறைவன் சொன்னால் சொல்லட்டு, நாம் என்ன செய்யக்கூடாது?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அதைத்தான் இதில் சொன்னார். அதில் குறிப்புரை நல்லா இருக்குது. தாரகை விண்மீன் நற்றாள்ங்கிறதுக்கு பொருள் சொன்னார் பாருங்க. பிறவியை அறுத்து வீடு தரும் திருவடி. பிறவியை அறுத்து வீடு தருவதற்கான வழியை குருதான காட்டுறார் நமக்கு. எனவே இங்கு குருவாக இறைவனை பார்க்கணும். சரியா? அடுத்தது விருப்பொடு நமக்கு என்பதற்கு நமக்கு விருப்பம் உண்டாகுமாறுங்கிறார். என்ன அழகான வார்த்தை, நமக்கு விருப்பம் உண்டாகுமாறு. விருப்பொடு நமக்கு தேவனற் செறிகளில் தாளினை காட்டாய். விருப்பம் உண்டாகுமாறு திருவடியை காட்டாய். விருப்பத்தையும் யார் தான் காட்டணும்? இறைவன் தான் காட்டணும்.
அவர் தான் காட்டணும்.
அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டு நீங்கள் கிளம்பலாம். அடுத்த மந்திரம் இன்னிசை வீணைங்கிறதுக்கு பொருள் மட்டும் எழுதுங்க. விடியற் காலத்தில் இறைவனை வழிபட புகுந்தவர்கள் வீணையை இசைப்பவர்கள் ஒரு பக்கம் நின்றனர். வீணையை இசைப்பவர் ஒரு பக்கம் நின்றனர். யாழ் வாசிப்பவர்கள் இன்னொரு பக்கம் நின்றனர். அப்படியே நீங்கள் ஒரு பக்கம் ஒரு பக்கம் போட்டுருங்க. மந்திரம் சொல்வோர் ஒரு பக்கம், துதிப்பாடல்களை பாடியார் ஒரு பக்கம், நல்ல நெருக்கமான மலர் மாலை ஏந்தி கொண்டு அவர்கள் கையில் வைத்து கொண்டு ஒரு பக்கம். ஒரு பக்கம்னா குழுக்களாகன்னு எடுத்துக்கிடணும். எத்தனை பக்கம்தான் இருக்குது கோயில்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு குழுக்களாக இருக்கிறாங்க. தொழுபவர் ஒரு பக்கம், அழுபவர் ஒரு பக்கம், வாடி அசைகின்றவர்களாக ஒரு பக்கம், தலையில் கை குவித்தவர்கள் ஒரு பக்கம். அடுத்த பத்தியாக எழுதுங்க. இவர்கள் எல்லாவர்களுக்கும் அருள் புரிவதற்காக இறைவன் அருள் புரிவதற்காக திருப்புறந்துறையில் இருக்கிற இறைவன் தகுதியற்ற என்னையும் அடிமை கொண்டு அருள் செய்யும் என் தலைவனே பள்ளி எழுந்தருளுவாயாக. இன்னிசை வாசிக்கிறவங்க ஒரு பக்கம், யாழ் வாசிக்கிறவங்க ஒரு பக்கம், மந்திரம் சொல்கிறவங்க, துதிப்பாடல் பாடுறவங்க, அடுத்தது மாலையோ கையில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம், தொழுபவர்கள், அழுபவர்கள், வாடி அசைபவர்கள், தலையில் கை குவித்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் அருள்வதற்கு வந்தாராம் இறைவன். ஆனால் தகுதியற்ற என்னையும் ஆட்கொண்டு அருள் செய்தான். செய்த இறைவனே நீ எழுந்தருள்க என்று கேட்கிறார். குறிப்புரை: வீணையும் யாழும் தம்முள் சிறிது வேறுபாடு உடையனங்கிறார். இருக்கு என்ற சொல்லுக்கு மந்திரம்னு அர்த்தம். சமஸ்கிருத மந்திரங்களை குறிக்கும் இருக்கு என்ற வார்த்தை. அது ரிக் என்று மாறி ரிக் வேதத்தை குறிக்கும்னு சொல்லுவாங்க. பிணைனா சேர்த்த அல்லது தொடுத்த. துவள்கை என்றால் அசைதல் என்று பொருள். தொழுபவர் என்பதற்கு தொழுகின்ற கையுடையவர், தொழுகையர் என்ற சொல்லுக்கு தொழுகின்ற கையுடையவர் என்றும் பொருள் எடுக்கலாம். அஞ்சலினா வணக்கம்னு அர்த்தம். இந்த அளவில் நம்முடைய பாடப்பகுதியை நிறைவு செய்வோம். இன்னைக்கு வழக்கமாக கோயிலில் என்ன நடத்துவோமோ அதை நடத்தியாச்சு. மழை நேரம் நம்ம நிறைவு செய்யோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம் சிவாயனும். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை நற்றுணையாவது நமச்சிவாய சிவாய நம சிவாயன்.